Hi, welcome back to my channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி வீடியோ ஷேர் பண்ணணுன்னு எனக்கு தோணிகிட்டே இருந்துச்சு. இந்த டே வந்தாலே எனக்கு இந்த எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் நான் ஷேர் பண்ணது கிடையாது. ஸோ இன்றைக்கி ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு. இன்றைக்கி எங்கள் அம்மாவோட நினைவு நாள். எங்கள் அம்மா இறந்து ஒரு மூணு வருஷம் ஆகுது. ஆனால் எனக்கு எங்கள் அம்மா இறந்த அந்த நிமிஷத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே விஷயம்தான், எங்கள் அம்மா என்ன இப்படி நம்ம எங்கள் அம்மா விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் தோணிகிட்டே இருக்கும். நிறைய பேர் நம்ம வீட்டில் இருப்பாங்க. நம்ம அம்மா இப்போ என்னோட ஏஜில் உள்ள அம்மாக்கள்லாம் வந்து, அதாவது என் ஃப்ரெண்ட்ஸோட அம்மாலாம் எங்கள் அம்மாவோட ஏஜில் தான் இருப்பாங்க கண்டிப்பாக. இப்போ வந்து நிறைய அம்மாக்கள் வந்து என்ன சொல்கிறது, அவங்க ஹஸ்பண்டை வந்து டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம அம்மா வந்து அப்பாவையோ இல்லை அண்ணன்களையோ இல்லை வந்து தம்பியோ இல்லை வேறு ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து டிபெண்ட் பண்ணி இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து லேடிஸ் யாரும் அப்படி டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து சொல்கிற ஒரு விஷயம் வந்து சில பேருக்கு ஹர்ட்டிங்காக இருந்தாலும் இதுதான் உண்மை. யாரையுமே வந்து கடைசி வரைக்கும் நம்ம யாரையுமே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. இப்போ நார்மலாக நான் நினப்பேன், எங்கள் அம்மாவை நான் விட்டுட்டனோ அப்படின்னு நான் நினப்பேன். எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் போனப்பயே எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தான் கால் பண்ணாங்களே ஒழிஞ்சு ஒரு ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணியிருந்தா கூட அந்த ஒரு மனுஷனால் எங்கள் அம்மா காப்பாற்றிருந்துருக்காப்பாங்க. ஆனால் அதை விட்டுட்டு எங்கள் அம்மா வந்து எல்லாருக்கும் கால் பண்ணி டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டாங்களோ, எங்கள் அம்மாவை நான் பொழைக்க வச்சிருக்கலாமோ, அப்போ எங்கள் அம்மா என்கிட்ட கால் பண்ணலை, சப்போஸ் நான் எங்கள் அம்மாவுக்கு இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கலாமோ, உனக்கு ஏதாவது உடம்பு முடியலன்னா நீ யாருக்கும் கால் பண்ணாத, நீ யாரையும் நம்பாதன்னு அடிக்கடி சொல்லுவேன் எங்கள் அம்மா கிட்ட. ஆனால் ஒரு ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுறதையோ இல்லை வந்து ஒரு தெரிஞ்ச ஒருத்தவங்களோட ஆட்டோ நம்பரையோ, எங்கள் அம்மா வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ஆட்டோ டிரைவர் இருக்காங்க, இருந்தும் எங்கள் அம்மா வந்து வீட்டில் உள்ளவங்க தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகணுன்னு வெயிட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனை இந்த சொசைட்டியில் நிறைய லேடிஸ் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஒரு ஹஸ்பண்ட் இருந்தால் தான் எல்லா விஷயமும் பண்ணணும். நானுமே அப்படி தான் இருந்தேன். என் ஹஸ்பண்ட் இல்லாமல் என்னால் ஒரு விஷயமும் பண்ண முடியாது தான் கண்டிப்பாக. ஆனால் அதை தாண்டி நான் வந்து என் பசங்களை நான் வளர்க்கணும் எல்லா விஷயத்துலேயும். இப்போ என் பிள்ளைங்களையே என் பிள்ளைங்களே வளர்ந்துட்டா கூட நாளைக்கு அந்த பிள்ளைங்கள நான் நம்பி அப்படியே உட்காந்துருந்தேன் அப்படின்னா வர ஒரு பொண்ணுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ என்னோடய லைஃப் நான் எப்போ தான் வாழ்கிறது, அந்த நான் என்னோடய லைஃப்பை வாழணும் அப்படின்னு நான் சொல்கிறது மாதிரி எங்கள் அம்மாவுக்கு நான் வந்து அவங்களோட வாழ்க்கையை நான் வாழ கற்றுக் கொடுத்துருந்துருக்கணும். நிறைய பேர் நிறைய அட்வைஸ் கொடுத்துட்டே தான் இருந்தாங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து தேவையில்லாத ரெண்டு பேருக்காக அவங்க உயிரையும் விட்டு அவங்க நினைவு நாளையும் அவங்க மறந்து அவங்க ஒரு சொர்க்கலோக வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. எங்கள் அம்மா அநியாயமாக இந்த இந்த சின்ன ஏஜ்லேயே, அதாவது எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ஏஜ்லாம் கிடையாது, கம்மியான ஏஜில் தான் இறந்துருக்காங்க. ஸோ அவங்கள நான் மிஸ் பண்ணிட்டேன். என்னோட அவங்களோட இழப்பை இன்னிய வரைக்கும் என்னால் மீண்டே வர முடியல. ஆனால் மற்றவங்களாம் கடந்துட்டாங்க. இந்த உலகத்தில் இப்போ நம்ம இருக்கோம், நாளைக்கு இல்லைன்னா கண்டிப்பாக வந்து யாரும் ஃபீல் பண்ண மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க கடமை கண்டிப்பாக இன்னொன்று ஒருத்தவங்க மூலமாக பூர்த்தி ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ உங்களோட வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் நீங்கள் ஃப்ரீடமாக, நீங்கள் என்ன சொல்கிறது, சுயமாக சிந்திச்சு சுயமாக உங்களுக்காக வாழுங்க. இந்த ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். எங்கள் அம்மா ஏஜில் உள்ள நிறைய லேடிஸ் இருப்பீங்க, அவங்க எல்லாருக்கும் ஒரே விஷயத்த மட்டும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க, உங்கள் வீட்லேயும் உங்கள் அம்மா வந்து உங்கள் அப்பாவையோ இல்லை உங்கள் அண்ணன்களையோ இல்லை உங்கள் தம்பியோ யாரையோ ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணியே இருந்திருப்பாங்க. யாரும் நம்ம கூட வரப்போகிறதும் கிடையாது, நம்ம இல்லைன்னா யாரும் அவங்க உயிரை விட போகிறதும் கிடையாது. ஸோ உங்களோட அம்மாவுக்கு ஒரே விஷயத்த சொல்லிக் கொடுங்க, நீ உனக்காக வாழுமா அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. Thank you so much.